Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு சிறப்பு தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் எட்டாவது மாதமான கார்த்திகை மாதமானது நடந்துட்டுருக்கு. கார்த்திகை மாதத்தில் ரொம்ப சிறப்பான விஷயம்னு பார்க்கும்போது நிறைய இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the ஹைலைட்டான சிறப்பு விஷயம்னா கார்த்திகை தீபத்தை வந்து சொல்லலாம். கார்த்திகை தீபம் வீடுகள்லையும் கோவில்கள்லையும் பயங்கரமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா. இந்த கார்த்திகை தீப திருவிழாவை வந்து கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. கார்த்திகை தீப திருவிழாவிலிருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரக மாற்றங்களானது ஏற்படுது. அதனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்கிறது நல்லது. ஆக்சுவலி கார்த்திகை மாதம் வந்து இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்பயுமே கார்த்திகை மாதத்தில் நடுவில் வந்து கார்த்திகை தீபம் வரும். இந்த டைம் எண்டில் வருது. கரெக்டாக டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு திருக்கார்த்திகை தீபம். அன்று தமிழ் மாதம் கார்த்திகையுடைய இருபத்தி எட்டாம் நாள், கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. ஸோ கரெக்டாக வெள்ளிக்கிழமை இந்த ஆண்டு திருக்கார்த்திகை தீபம் வர்றதுனால சுக்கிரனிடையே மாற்றங்களானது ஏற்படுது. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும். அதில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பலன்லாம் வந்து கிடைத்தே தீரும். இதில் பலன்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கார்த்திகை மாதத்துக்கு உண்டான சில சிறப்புகள் வந்து இருக்குது. மேலும் அந்த சிறப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ அந்த சிறப்புகளையும் உங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். முதல்ல அந்த சிறப்புகளையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. சூரிய பகவான் வந்து விருச்சக ராசியில பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்குமே விருச்சக ராசியில தான் சஞ்சரிக்கிறாரு. இப்படி சஞ்சரிக்கக்கூடிய காலத்துல கார்த்திகை மாத தீப திருவிழா வந்து ரொம்ப விசேஷம். இந்த தீப திருவிழால சூரிய பகவானுடைய சஞ்சாரம் மட்டும் கிடையாது, பிற கிரகங்களுடைய மாற்றம் சேர்க்கையானது ஏற்படுது. இது வந்து பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே ஒவ்வொரு பலன்களை கொடுக்க செய்யும். அதில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சில அற்புத பலன் கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசியிலே சூரியன் இருக்கிறதுனால. இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கிறதுல மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பொது பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நவக்கிரகங்களில் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் விருச்சக ராசியில பயணம் செய்யக்கூடிய கார்த்திகை மாத தீப திருவிழாவிலிருந்து இந்த மாதிரியான பலன் வந்து உங்கள் ராசிக்கு பொதுவாக கிடைக்கும் என்று உங்களுக்கான பொது பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தைரியத்தால் செயல்களால் சிறப்பான வெற்றியும் சாதனையும் படைக்க முடியும். உங்களுடைய வியாபாரத்தில் புதிய சிந்தனையோடு செயல்பட முடியும். அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதனால் அந்த மாதிரி செயல்படணும். இந்த டைம் நிதி நிலைமையில முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய கடன் குறையலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணைக்கு நேர்மையாக நீங்கள் நடந்து கொள்ளும். உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ஆற்றலை செலவிடுவது அக்கறை ரொம்ப தேவை. உங்களுடைய துணிச்சலான செயல்பாடு உற்சாகத்தை தரும். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய தொழில் முயற்சிகளில் மனநிறைவு ஏற்படும். அதனால் எது செய்தாலும் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க என்பது உங்களுக்கு பொதுவாக சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ இந்த திருக்கார்த்திகையில் பொது பலனாக உங்களுக்கு இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த திருக்கார்த்திகை பற்றி ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து சொல்கிறேன். இந்த திருக்கார்த்திகையுடைய சிறப்பை மிதுன ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சு கண்டிப்பாக பரிகாரம் வந்து செய்திடுங்க. சரி வாங்க, திருக்கார்த்திகை பற்றி சிறப்புகளை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ இந்த திருக்கார்த்திகை தோன்றியதற்கான காரணங்கள் வந்து ரெண்டு இருக்குது. பொதுவாக எல்லா நாளுமே தீபமேற்றி வழிபடுவது உயர்வான பலனை தரும். இறைவனை தீபமேற்றி வழிபடுவது எல்லா மங்களையுமே தரும். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. திருக்கார்த்திகை தோன்றுவதற்கு இரண்டு விதமான காரணங்கள் இருக்குல்ல. அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று, ஒரு முறை உமாதேவி சிவனுடைய கண்களை விளையாட்டாக கைகளில் மறைத்தாங்க. அப்போது பிரபஞ்சமே இருள்மயமானது. உயிர்கள் அனைத்து துயரில் ஆழ்ந்தது. இச்செயலால் தேவிக்கு பாவம் உண்டானது. விமோசனம் தேடி காஞ்சிபுரம் சென்று சிவனை நோக்கி தவத்தில் இருந்தாங்க. இறைவனும் தேவிக்கு காட்சியளித்து திருக்கார்த்திகை நாளில் திருவண்ணாமலை வரும்படி அருள் புரிந்தார். தேவியும் அண்ணாமலையில் உள்ள பவளம் குன்றுமலையில் இருந்து கௌதம் மகரிஷி உதவியோடு பர்ணசாலை அமைத்து தவம் செய்தாங்க. பௌர்ணமி சந்திரன் கார்த்திகையில சஞ்சரிக்கக்கூடிய வேலை இருந்தது. இறைவன் தேவிக்கு காட்சியளித்து இடப்பாகத்தில் ஏற்று அருள் புரிந்தார். அந்த தினமே கார்த்திகை தீப திருவிழாவாக கொண்டாடப்பட்டது என்று இந்த ஒரு புராண கதை சொல்லப்படுது. அப்புறம் இந்த திருக்கார்த்திகை விழா பிறப்பதற்கு மற்றொரு காரணமும் இருக்கு. ஒரு சமயம் திருக்கைலத்தில் பரமேஸ்வரனும் அம்பிகை எழுந்தருளி இருக்கும்போது அங்கு நெய்யிட்ட திருவிளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. விளக்கு ஒளி இருக்கக்கூடிய தருணத்துல எலி ஒன்று அங்கு வந்து நெய்யின் வாசனை இருந்து அதை உண்ண நினைத்து திரியை இழுத்தது. தூண்டிவிடப்பட்டதால் தீபம் பிரகாசமாக இருந்தது. ஒளி மிகுதியானதனால அந்த எலி வந்து ஓட ஆரம்பித்தது. ஒளியை தூண்டிய எலிக்கு இறைவன் அருள் கிடைத்தது. எலிக்கு அவர் மானிட பிறவி கொடுத்தார். அதற்கு அரச போகமும் அரண்மனை வாழ்வும் தந்தருளார். முன் ஜென்மத்துல எலியா இருந்து அடுத்த பிறவில மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தார். எண்ணற்ற செல்வங்களுக்கு அதிபதியானார். கூடவே செருக்கும் வந்து வளர்ந்தது. ஒரு நாள் ஆங்காரத்தோடு கோவிலுக்கு சென்றார். பட்டாடைகள் தரையில் புரள அலட்சியத்தோடு நடந்து சென்றதால் அங்கிருந்த அகல் விளக்கில் தீப்பொறி சக்கரவர்த்தியின் மீது பற்றி எரிந்தது. உடல் புண்ணாயிற்று. செருக்கு அடங்கிய சக்கரவர்த்தி இரு கை கூப்பி ஆண்டவனை நோக்கி பிரார்த்தித்தார். தனது உடம்பில் ஏற்பட்ட ரணத்தை போக்கி அருளுமாறு வேண்டினார். தீப்பொறியில் ஏற்பட்ட ரணத்திற்கு நாள்தோறும் கோவிலில் தீப வரிசைகள் ஏற்றி தொழுது கொண்டு வா, காலப்போக்கில் உன் நோய் நீங்கும் என்று இறைவன் அசிரியாக சொல்ல மன்னன் மகிழ்ச்சியுற்றான். நாள்தோறும் கோவிலுக்கு சென்று வரிசை வரிசையாக நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டான். இவ்வாறு திருவிளக்கு ஏற்றி வந்த காலத்தில் கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரக்கூடிய பௌர்ணமி திதியில் இறைவன் திருவுள்ளம் இறங்கியது. இறைவன் ஜோதி வடிவில் வந்து ஒளிப்பிழம்பாக நின்றான். மன்னனுடைய நோய் நீங்கியது. இவ்வாறு தொடங்கிய தீப வரிசை வழிபாடு கார்த்திகை தீப திருவிழாவாக உயர்ந்தது. காலப்போக்கில் அனைத்து இனத்தவர்களும் இத்தகைய ஒளி வழிபாட்டில் ஈடுபட இது பொது வழிபாடாக உருவானது. ஒளி வடிவமான இறைவன் தீபமேற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களுமே தந்து வாழ்வு பிரகாசிக்க செய்யும் என்பது வேத புராணங்களில் கூட விளக்கேற்றுவது மிக சிறந்த பலனை தரும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. எத்தனை எத்தனையோ அரசர்கள் கோவில்களை தீபம் ஏற்றுவதை மிக சிறந்த திருப்பணியாக செய்துறாங்க. எல்லா நாளுமே தீபமேற்றி வழிபடுவது உயர்வான பலனை தரும். இருந்தாலும் கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களை தீபமேற்றி வைக்கிறது, இல்லத்தில் இரு வேளையில விளக்கேற்றுவது எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். ஸோ மிதுன ராசிக்காரங்க செயல்படுங்க தீபமேற்றி. கார்த்திகை மாதம் முழுவதும் தினமும் மாலையில் வீடுகளில் ஆலயங்களை விளக்கேற்றி வழிபடுவது அக்னியின் வாயிலாக ஆண்டவனுக்கு அபிர்பாகம் அளிக்கக்கூடிய பெரும் யாகத்திற்கு நிகரான பலன் உங்களுக்கு கிடைக்கும். தினமும் விளக்கேற்ற முடியாதவங்க துவாதசி, சதுர்த்தி, பௌர்ணமி ஆகிய மூன்று தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும். கார்த்திகை மாத தொடக்கத்திலும் முடிவிலும் இரு நாட்களில் கார்த்திகை நட்சத்திரம் வருமாக இருந்தால் இரண்டாவது வரக்கூடிய நாளில் கொண்டாடுவது மரபு. இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வருது. ஸோ இதுதான் திருக்கார்த்திகையுடைய வரலாறு. ஸோ இப்போ திருக்கார்த்திகை தீபத்துக்கு பிறகு உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு பலனை வந்து ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. எவருடைய சபாரிசும் இன்றி உங்கள் தனித்திறமையால் முன்னேறி கொண்டிருப்பவங்க நீங்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் நேருக்கு நேர் நின்று சமாளிப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு சிறப்பு பலனாக இது கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மார்க்கெட்டிங் பிரிவில் வேலை செய்யக்கூடிய உத்தியோகத்தர்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்கள் கேட்ட சில முக்கியமான சலுகைகள் கிடைக்கும். கவலை வேண்டாம். இந்த டைம் உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. மகிழ்ச்சி சூப்பராக உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கும். அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் உங்கள் கொள்முதலை பெருக்கி கொள்ளணும். அது ரொம்ப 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 முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு சேமிப்பானது கூடும். மளிகை கடை வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு லாபம் உயரும். ஸோ மளிகை கடை வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து அதிக முதலீடு வந்து பண்ணலாம். அப்புறம் குடும்ப தலைவிகளுக்கு பணம் தேவைக்கேற்ப கிடைக்கும். மாமியார் மருமகள் உறவு உங்களுக்கு நன்றாக இருக்கும். உறவினர் விருந்தினருடைய வருகை ஏற்பட்டு மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கனவு எல்லாமே இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு பலிக்கும். திரைத்துறை கலைஞர்களுக்கு வெளிமாநிலத்தில் இருந்து வேற்று மொழிகள் நடிக்க அழைப்பு வரும். அதெல்லாம் ஏற்றுக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடும்போது முழுமையாக கவனமாக படித்துவிட்டு கையெழுத்திடுவது நல்லது. அப்புறம் மாணவர்களுக்கு சோம்பேறித்தனம் கூடிக்கொள்ளும். அதனால் மனதை ஒருமுகப்படுத்தி படிப்பில் இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அப்போ தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த திருக்கார்த்திகைக்கு பிறகு உங்களுக்கு சிறப்பு பலனாக இது கிடைக்கும். இந்த திருக்கார்த்திகையில் பெருமாளை வந்து தரிசிக்கிறது நல்லது. பெருமாளை தரிசித்தீங்கன்னா உங்களுடைய பாதி பிரச்சனை உங்களுக்கு சரியாகும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளை வந்து தரிசித்துடுங்க. ஸோ இந்த பலனை வந்து நீங்கள் முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த பலனை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ தெரிஞ்சு அவங்களும் வந்து பயனடைவாங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.